Hi friends, welcome to birundha novel. உங்கள் மனதிற்கு பிடித்த இனிய காதல் கதைகளை உணர்வுபூர்வமாக அனுபவிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் அழகிய திமிரே எபிசோட் 23. நவீனும் காவியாவும் இரவு 12 மணிக்கு சென்னை வந்தடைந்தனர். வெகு நேரமாக டிராவல் பண்ணி வந்ததால் இருவருக்கும் களைப்பு ஏற்பட அவளை தன் மார்பின் மீது அணைத்து கொண்டு தூங்க ஆரம்பித்தான். மறுநாள் காலை சூரியன் தன் வருகையை தெரிவித்தபடி அதனின் கதிர்கள் ஜன்னலின் வழியாக காவியாவின் மீது பட மெதுவாக அவள் தன் கண்களை திறந்தாள். அப்பொழுதுதான் அவள் நவீனின் மார்பில் படுத்து கொண்டிருப்பதை கவனித்தாள். அவனிடமிருந்து பிரிந்து எழுந்தவள் குழந்தை போல் உறங்கிக் கொண்டிருக்கும் அவன் முகத்தை உற்று பார்த்தாள். அவன் அருகில் நெருங்கியபடி அவனின் நெற்றியில் தன் இதழ் பதிக்க நவீன் தூக்கத்தில் மெல்ல புரண்டு படுத்தான். அவன் செயலை பார்த்து புன்னகைத்த காவியா மெத்தையிலிருந்து கீழே இறங்கி சென்றவள் நேராக குளித்து முடித்து சமையலறைக்கு சென்றாள். அழகிய மாம்பழ நிற புடவை அணிந்திருந்து தனது முடிகளை துண்டில் சுற்றியிருக்க வேகமாக அந்த வீட்டை முழுவதும் சுத்தம் செய்து சாமி படத்துக்கு விளக்கை ஏற்றி தன் கண்களை மூடி வேண்டுதலை வைக்கத் தொடங்கினாள். அனைத்து வேண்டுதல்களையும் வைத்தவள் நேராக கிச்சனுக்குள் சென்று நவீனுக்காக உணவை தயாரிக்க தொடங்கினாள். நல்ல உறக்கத்திலிருந்த நவீனின் முகத்தில் சூரிய ஒளிப்பட மெல்ல தன் கண்களை திறந்தவன் சோம்பல் முறித்து எழுந்து அமர்ந்தான். தூக்கத்திலிருந்து எழுந்து அமர்ந்த நவீனின் விழிகளோ அடுத்த நொடியே தன்னவளை தேடத் தொடங்கியது. காலையில எங்க போயிட்டா? காவ்யா, காவ்யா என்று 2-3 முறை அழைக்க அவள் வராததை பார்த்தவன் கீழே இறங்கி வந்தான். நவீன் அழைப்பது அவளுக்கு கேட்காமல் இருக்க தான் செய்து கொண்டிருந்த வேலையில் கண்ணும் கருத்துமாக மூழ்கி போனாள். நவீன் மேலாடை ஏதுமின்றி வெறும் ட்ராக் மட்டும் அணிந்து கொண்டு நேராக காவியாவை தேடிக்கொண்டே கீழே சென்றான். அங்கு காவியாவும் தன் இடுப்பு சேலையை சுருட்டியபடி கிச்சனில் பரபரப்பாக வேலை செய்து கொண்டிருந்தாள். கீழே இறங்கி வந்தவன் காவியா கிச்சனில் வேலை செய்து கொண்டிருப்பதை பார்த்து சுவற்றின் மேல் சாய்ந்து நின்று அவளுக்கு தெரியாமலேயே அவளை ரசிக்கத் தொடங்கினான். தன் சேலை குசுவத்தை அனைத்தையும் சேர்த்து ஒன்றாக இடுப்பில் சொருகிக் கொண்டு வேலை செய்து கொண்டிருக்க அவளின் சேலை விலகலில் தெரிந்த இடுப்பு வளைவுகளை பார்த்தவன் பெருமூச்சு ஒன்று எடுத்துவிட்டவன் சற்று மேலே நிமிர்ந்து பார்க்க காவியா சமையல் செய்ததால் அங்கம் எங்கும் வேர்வை பூத்திருந்தாலும் புன்னகை மாறாத அவளது முகத்தை பார்த்தவனுக்கு அவனின் மனம் நிறைந்தது போலவே இருந்தது. காலையிலேயே என் பொண்டாட்டி என்ன இப்படி கொல்றாளே என்று புலம்பியபடி மெதுவாக அவள் பின்னால் சென்று கட்டி அணைத்து கொண்டான். சமைத்து கொண்டிருந்த காவியாவோ நவீன் தான் தன்னை அணைத்திருப்பதை உணர்ந்தவள், என்ன மாமா ஆபீஸ்க்கு போகலையா, இவ்வளவு நேரம் தூங்கிட்டீங்க என்று கேட்க அவள் கழுத்தின் வளைவில் ஒரு கையும் இடையில் ஒரு கையும் வைத்திருந்தவன், போகணும் செல்லம், கொஞ்சம் லேட்டா போறேன் என்று கூறியவன் அவள் கழுத்தில் தன் இதழை பதித்து மெல்ல முத்தமிடத் தொடங்கினான். அவன் செயலில் தன் உதடுகள் கடித்த காவியா அவன் புறம் திரும்பாமல் காய்கறி அரிந்து கொண்டிருந்த கத்தியை இறுக்கமாக பிடித்து கொண்டிருக்க அவளை கவனித்தவன் அவளை தன்புறமாக திருப்பி காவ்யா கையில் இருந்த கத்தியை வாங்கியவன் அவள் கைகளை பற்றி முத்தமிட, காவ்யா, மாமா நீங்க இன்னும் குளிக்கவே இல்லை, எழுந்ததும் முதல்ல போய் குளிங்க, குளிக்காம கிச்சன் பக்கம் வராதீங்க என்றாள். அவள் கூறியதை காதில் வாங்காதவன் சேலையில் தெரிந்த அவளது இடையில் கையிட்டு தன்னுடன் இழுத்து அணைத்து கொண்டான். ஆடையில்லாத அவனது வெற்று மார்பில் மோதி நின்றவள் நிமிர்ந்து அவன் முகம் பார்க்காமல் அமைதியாக இருந்தாள். அவள் தாடையை பற்றி தன்னை பார்க்கச் செய்தவன் I love you Kavya என்று கூறி நெற்றியில் முத்தம் கொடுக்க அவனை பார்த்து புன்னகைத்த காவ்யா அவன் நெற்றியில் முத்தமிட்டு கட்டி அணைத்து கொண்டாள். இருவரும் ஏதும் பேசாமல் இப்படியே இருக்க காவ்யா, மாமா மணி ஆகுது, நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு நான் டிஃபன் ரெடி பண்றேன் என்று கூற அவன் அவளின் காதில் குனிந்து நவீனுக்கு டிஃபன் வேண்டாம், நீதான் வேணும் என்று இதழ் உரச கூறினான். அவன் செயலில் தன் உதடுகளை கடித்தபடி அமைதியாக இருக்க அவள் நிலையை புரிந்து கொண்ட செழியன் மெல்ல அவள் கழுத்தில் தன் இதழை பதித்து கொண்டே இருக்க காவ்யா ஏதும் கூறாமல் அவனை இறுக்கி அணைத்தபடி நின்றிருந்தாள். மாமா, ஆஃபீஸில் மீட்டிங் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, கிளம்புங்க, நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க, நான் உங்களுக்கு டிஃபன் எடுத்து வைக்கிறேன் என்று கூற அவளிடமிருந்து விலகியவன், செல்லம் இன்னைக்கு ஆஃபீஸ் போயே ஆகணுமா? வீட்டில் வேற யாருமே இல்லடி, நம்ம எங்கேயாவது வெளியில் போகலாமா என்று கேட்க, மாமா நீங்கள் தானே ஆஃபீஸில் இம்பார்ட்டண்ட் மீட்டிங் இருக்குன்னு சொன்னீங்க, முதல்ல அதை போய் நல்லபடியாக முடிச்சுட்டு வாங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறமா பார்த்துக்கலாம் என்று கூறி அவனை வலுக்கட்டாயமாக குளிக்க அனுப்பினாள். போடி என்று செல்லமாக அவளை கடிந்து கொண்டவன் தன் அறையை நோக்கி சென்று குளித்து முடித்து ரெடியாகி கீழே வந்தான். அவனுக்கு ஒரு தட்டில் சாப்பாட்டை வைத்தவள் அதை பிசைந்து அவனுக்கு ஊட்ட ஆரம்பித்தாள். அவளிடமிருந்து அந்த தட்டை வாங்கியவன் அவளை தன் மடியில் அமர்த்தி கொண்டு முதல்ல நீ சாப்பிடு என்று கூறி அவளுக்கு ஊட்ட ஆரம்பித்தான். இருவரும் மாறி மாறி ஊட்டிக்கொள்ள சாப்பிட்டு முடித்தனர். சரிடி பொண்டாட்டி, நான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன், நீ வீட்டை பூட்டிட்டு பத்திரமா இரு, மதியம் எனக்கு லஞ்ச் வேண்டாம், நான் ஆஃபீஸில் பார்த்துக்கிறேன் என்று கூறி அவளின் நெற்றிக்கு முத்தமிட்டு கொண்டே அவளின் இடையை அழுந்த பிடித்தான். அவனின் செயலில் ஒரு நிமிடம் கூச்சத்தில் நெளிந்தவள் அவனின் கையை செல்லமாக தட்டிவிட்டு நீங்க முதல்ல கிளம்புங்க என்று கூறி அவனை வாசல் வரை அழைத்து வந்தாள். அவனை ஆபீஸ்க்கு போக வைத்தவள் வீட்டுக்குள் வந்து கதவை தாளிட்டு கொண்டு தன் அறைக்கு வந்தாள். மறுநாள் காலை விடிந்ததும் செழியன் வேகமாக தயாராகி கொண்டிருந்தான். அவன் தயாராகுவதை பார்த்த ராஜு, என்னடா இவ்வளோ காலையில கிளம்பிட்டு இருக்க, எங்க போற என்று கேட்க, அப்பா வந்ததிலிருந்து மிதுனை பார்க்கவே இல்லை, நான் போய் பார்த்துட்டு வரேன், இதுக்கு மேலே போகாது இருந்தா அவனே இங்க வந்து என்ன சண்டை போட ஆரம்பிச்சிடுவான் என்றான். டேய் செழியா, மிதுனை பார்க்க போறியா? அப்போ நானும் வரேன்டா, என்னையும் கூட்டிட்டு போ, மல்லியை பார்த்து பேசி ரொம்ப நாளாச்சு என்றார் வசந்தி. செழியன் சரிமா என்று வசந்தியை அழைத்து கொண்டு மிதுன் வீட்டிற்கு சென்றான். மிதுன் வீட்டு வாசலில் செழியன் தன் வண்டியை நிறுத்தும் நேரம் அரவிந்தன் வீட்டிலிருந்து வெளியில் வந்தார். செழியன் வசந்தி உள்ளே வர அரவிந்தன், டே மாப்ள எப்படா வந்த என்று கேட்டார். செழியன் ஓடிச் சென்று அரவிந்தனை கட்டி அணைத்து கொண்டு, மாமா எப்படி இருக்கீங்க என்று கேட்டான். நான் நல்லா இருக்கேன்டா மாப்ள, இது என்னடா முடியெல்லாம் இப்படி வளர்த்துட்டு இருக்க, இப்பவே செம்பட்டை ஆயிடுச்சு என்று கேட்க, அதை கேட்டு செழியன், மாமா இது செம்பட்டையெல்லாம் கிடையாது, சும்மா கலர் அடிச்சு விட்டிருக்கேன் என்று கூற, வசந்தி நல்லா சொல்லுங்கண்ணா, இது என்ன நல்லாவா இருக்கு? இவனும் இவன் தலையும் இவங்க அப்பா இவனை பார்த்ததிலிருந்து புலம்பி தள்ளிட்டு இருக்காரு என்றான். அரவிந்தன், விடு தங்கச்சி, இந்த காலத்து பிள்ளைங்க கிட்ட நாம் எதுவும் சொல்ல முடியாது என்று இருவரும் பேசிக்கொண்டிருக்க செழியனின் கண்கள் வீட்டையே பார்த்து கொண்டிருந்தது. செழியனை பார்த்து அரவிந்தன், என்னாச்சு மாப்பிள்ள, மிதுனை தேடுறீங்களா என்று கேட்க, ஆமா மாமா என்று தலையை அசைத்தான். அவன் தோட்டத்துல வேலையா இருக்கான் என்று கூற, செழியா நீ போய் மிதுனை பாரு, நான் உள்ள போய் மல்லியை பார்க்கறேன் என்று கூறி வீட்டுக்குள் செல்ல போக, செழியன், அம்மா நானும் அத்தையை பார்க்க வரேன் என்று கூறி அவளுடன் உள்ளே செல்ல போக, அரவிந்தன், அட வசந்தி, மல்லி தாரிகாவை கூட்டிக்கிட்டு கோவிலுக்கு போயிருக்காமா என்று கூறினார். அதை கேட்ட வசந்தி, என்னாச்சு அண்ணா, இன்னைக்கு என்ன கோவில்ல என்று கேட்க, தாரிகா புள்ள நேற்று எதையோ பார்த்து பயந்து போய் ஜுரம் வந்துடுச்சுமா, நேற்று மத்தியானம் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிட்டு வந்து கூட சரியா தூங்கலை, அதான் அவங்க அம்மா காலையிலேயே அவளை கோவிலுக்கு கூட்டிட்டு போய் இருக்கா என்று கூறினார். அதை கேட்ட செழியனுக்கு ஒருபுறம் சிரிப்பு வந்தாலும் மறுபுறம் தன்னால் தான் அவளுக்கு இந்த நிலைமை என்று நினைத்து கவலைப்பட்டான். எந்த கோவில் அண்ணா என்று வசந்தி கேட்க, நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு தான் கூட்டிட்டு போயிருக்கு என்றார். செழியன், அப்போ வாமா, உன்னை கூட்டிட்டு போய் நான் குலதெய்வம் கோவிலில் விட்டுடுறேன் என்று கூற, சரி மாப்பிள்ள, நீங்க குலதெய்வம் கோவிலுக்கு வசந்தியை கூட்டிட்டு போங்க, அப்படியே நீங்களும் சாமி கும்பிட்ட மாதிரி இருக்கும்ல என்று கூறி அரவிந்தன் வயலை நோக்கி செல்ல, செழியனும் வசந்தியை அழைத்து கொண்டு குலதெய்வ கோவிலுக்கு சென்றான். அரவிந்தன் வயலுக்குள் வர, மிதுன், என்னப்பா வர்றதுக்கு இவ்வளவு நேரம் என்று கேட்க, அட நம்ம செழியன் மாப்பிள்ள வந்திருந்தாருடா என்று கூறினார். அதை கேட்ட மிதுன் வேகமாக, எங்கப்பா வந்திருக்கான் என்று அங்கும் இங்கும் தேட, மாப்பிள்ளை கூட வசந்தியும் வந்துச்சு, அம்மா பத்தி கேட்டாங்க, கோவிலுக்கு போயிருக்குன்னு சொன்னேன். உடனே செழியன் மாப்பிள்ளை வசந்தி அழைச்சிட்டு கோவிலுக்கு போயிருக்கு, அநேகமா கோவில்ல வசந்தியை விட்டுட்டு நம்மளை பார்க்க வரும்னு நினைக்கிறேன் என்றார். என்னப்பா இவ்வளவு தூரம் வந்திருக்கான், ஒரு குரல் கொடுத்திருக்கலாம்ல என்றான். நானே வந்து அவனை பார்த்திருப்பேனே என்று மிதுன் குழம்பிக் கொண்டிருக்க, எப்படியும் மாப்பிள்ளை உன்னை வந்து பார்க்க தான் போறான் என்றார் அரவிந்தன். டேய் மச்சான், இவ்வளவு தூரம் வந்துட்டு என்னை பார்க்காம போயிட்ட இல்ல, உனக்கு இருக்கு என்று கூறியவன் தோட்டத்தில் வேலை செய்ய தொடங்கினான். செழியன் வேகமாக வண்டி ஓட்டுவதை பார்த்த வசந்தி, டேய் எதுக்குடா இப்போ இவ்வளவு வேகமா வண்டி ஓட்டிட்டு போற என்று கேட்க, செழியன், அட ஒண்ணுமில்லம்மா, நான் ஸ்லோவா தானே ஓட்டிட்டு போறேன் என்றான். டேய் நீ எப்படி ஓட்டுவேன்னு எனக்கு தெரியாதா, பொறுமையா போடா, இவ்வளவு அவசரமா போகாத என்று வசந்தி கூற, செழியன் மனதுக்குள், அம்மா என் நிலைமை புரியாது நீ பேசுற பாத்தியா, அங்க என் செல்லக்குட்டி எப்படி இருக்குன்னே தெரியல என்று புலம்பியவன் வேகமாக வசந்தியை அழைத்து கொண்டு கோவிலுக்கு சென்றான். அங்கு கோவிலில் மல்லி பூசாரியிடம் தாரிகா எதையோ பார்த்து பயந்ததாக கூற, அவர் உடுக்கை அடித்து கொண்டு வேப்பிலை அடித்து விபூதி பூசினார். அம்மா ஏமா நீயும் இப்படி என்ன சோதிக்கிற, எனக்கு ஒன்றும் இல்லம்மா, நான் நல்லா தான் இருக்கேன் என்று தாரிகா கூற, கொஞ்ச நேரம் வாயை மூடு, சின்ன பசங்க கூட சேர்ந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு எதை எதையோ பார்த்து பயந்துட்டு இருக்க என்று மல்லி கூற தாரிகா அமைதியாக இருந்தாள். இவர்கள் இவ்வாறு பேசிக்கொண்டிருக்க அந்த நேரம் செழியனின் வண்டி கோவில் முன் வந்து நின்றது. வண்டி சத்தம் கேட்டதும் இருவரும் திரும்பி பார்க்க அங்கு செழியன் வசந்தியுடன் வந்து கொண்டிருந்தான். அவனை பார்த்த தாரிகா தன் கண்கள் வெளியேறும் அளவுக்கு அவனை முறைத்து பார்த்து கொண்டிருக்க மல்லி, அட செழியா, எப்பப்பா வந்த என்று கேட்டாள். செழியன் புன்னகையுடன், நான் நேத்து வந்தேன் அத்தை, நீங்க எப்படி இருக்கீங்க என்று கேட்டான். நான் நல்லா இருக்கேன் என்றாள். என்னாச்சு தாரிகாவுக்கு என்று வசந்தி கேட்க, என்னன்னு தெரியல, ஏதோ பார்த்து பயந்துட்டு ரொம்ப ஜுரமே வந்துடுச்சு என்று கூற வசந்தி தாரிகாவின் அருகில் சென்றவர், என்னடா ஆச்சு, ஏதோ பார்த்து பயந்துட்ட என்று கேட்டார். தாரிகா தன் தலையை குனிந்தபடி, ஒண்ணுமில்ல அத்தை, ஏதோ ஒரு கெட்ட கனவு, அதை பார்த்து பயந்துட்டேன் என்று வசந்தியை நிமிர்ந்து கூட பார்க்காமல் கூறினாள். அவள் தாடையை பற்றிய வசந்தி தன்னை பார்க்கச் செய்து, ஒன்றும் இல்லடா, நீ எதுக்கும் பயப்படாத சரியா என்று கூறி அவள் நெற்றியில் விபூதியை வைத்துவிட தாரிகா சரி என்று தலையசைத்தாள். செழியன் நொடிக்கு ஒரு முறை தாரிகாவை பார்த்து கொண்டிருக்க, ஆனால் தாரிகா தரையில் இருந்து தன் பார்வையை எடுக்காமல் குனிந்தபடியே இருந்தாள். அவளை அவன் செயலை பார்த்து செழியன், ஓ மேடம் முகத்தை பார்க்க மாட்டீங்களா, உன்னை என்ன பண்றேன் பாரு என மனதில் கணக்கு போட்டு கொண்டவன் கையில் உள்ள கடிகாரத்தை பார்த்து, ஐயோ அம்மா, எனக்கு மணி ஆயிடுச்சு, நான் போய் மிதுனை பார்த்துட்டு வீட்டுக்கு வரேன் என்று கூற, மல்லி இவ்வளவு தூரம் வந்துட்டு வீட்டுக்கு வராம போற என்று கேட்க, உன் வீட்டில் இருந்து தான் இங்க வந்தேன் என்று நடந்தவற்றை அனைத்தையும் கூறினார் வசந்தி. என்ன வசந்தி, முதல் தடவையா செழியன் வீட்டுக்கு வந்திருக்கான், எதுவும் சாப்பிடாம இப்படி இழுத்துட்டு வந்துட்டியே என்று கேட்க, இப்பவே வந்துட்டா என்ன பண்ணணும், ஆரத்தி எடுத்து உள்ள கூப்பிடணுமா என்று கிண்டல் செய்ய மல்லி, வசந்தி உனக்கு எப்பவுமே விளையாட்டுத்தான் என்று கூறினாள். இதை அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த தாரிகா எதுவும் காதில் வாங்காமல் அமைதியாக இருக்க செழியன், சரி அத்தை, நீங்க அம்மா கூட பேசிட்டு வாங்க, நான் வேணா தாரிகாவை வீட்டில் விட்டுடவா, பாவம் அவளுக்கு வேற உடம்பு சரியில்லைல்ல, எப்படி இந்த வெயில்ல நடந்து வருவா என்றான். மல்லி புன்னகையுடன், இதுல என்ன செழியா இருக்கு, தாராளமா கூட்டிட்டு போ என்று கூற அதை கேட்ட தாரிகா, இல்லம்மா நான் உங்க கூடவே வரேன் என்று கூறினாள். மல்லி கோபமா, இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு புள்ள உன்னை கூட்டிட்டு போய் வீட்டில் விடுறேன்னு சொல்லுது, நீ என்ன ரொம்ப ஓவரா பண்ற தாரிகா என்றார். தாரிகா அவனை பார்த்து முறைத்துவிட்டு அமைதியாக செழியன் வண்டி பின்னால் சென்று அமர்ந்து கொண்டாள். செழியன் வசந்தி மல்லி இருவரிடமும் கூறியவன் தாரிகாவை அழைத்து கொண்டு அங்கிருந்து சென்றான். செழியன் வண்டி ஓட்டி கொண்டு வர தாரிகா வண்டி கம்பி பிடித்தபடி ஓரம் சற்று இடைவெளி விட்டு நகர்ந்தபடி அமர்ந்து கொண்டு வந்தாள். கண்ணாடி வழியாக அவளின் முகத்தையே பார்த்து கொண்டு வந்த செழியன், என்ன மேடம் எதுவும் பேச மாட்டீங்களா என்று கேட்க தாரிகா ஏதும் கூறாமல் அமைதியாகவே இருந்தாள். அவளின் பொறுமையை பார்த்த செழியன், மவளே பேசவா மாட்டேங்கிற, இருடி உனக்கு இருக்கு என்று கூறி வீட்டுக்கு செல்லும் வழியில் இல்லாமல் வேறு வழியில் வண்டியை செலுத்தினான். தன் வீட்டுக்கு செல்லாமல் வேறு வழியில் செல்வதை பார்த்த தாரிகா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வீட்டுக்கு வண்டியை விடுங்க என்று கூற, நீ உட்கார்ந்துட்டு இருக்கியா? நான் கூட எங்கடா நீ வர்ற வழியில குதிச்சிட்டியோன்னு நினைச்சேன் என்றான். இதோ பாருங்க, தேவையில்லாம கிண்டல் பண்ணிட்டு இருக்காதீங்க, நேரா வண்டியை வீட்டுக்கு விடுங்க என்று தாரிகா கத்த, நான் உன்னை வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன் என்று கூறியவன் ஊரை ஒட்டி உள்ள ஐயனார் கோவிலின் முன்பாக வண்டியை நிறுத்தினான். அது மத்திய வெளி என்பதால் ஆள் அரவமில்லாமல் அந்த இடமே காலியாக இருக்க, அதை பார்த்த தாரிகாவிற்கு மேலும் மனதுக்குள் பயம் தோன்றியது. செழியன் வண்டியை நிறுத்தினாலும் வண்டியிலிருந்து இறங்காத தாரிகா அந்த இடத்தை பார்த்தவாறு, இப்போ எதுக்கு வண்டியை நிறுத்தினீங்க? என்னை வீட்டில் கூட்டிட்டு போய் விடுங்க என்று கூற, அன்னைக்கு பாதியிலே நிறுத்திட்டேல்ல, மீதியை முடிக்கத்தான் இங்கே கூட்டிட்டு வந்தேன் என்றான். அதை கேட்ட தாரிகாவுக்கு அடிவயிற்றில் பயப்பந்து உருள ஆரம்பித்தது. தாரிகா மனமுழுக்க பயத்துடன் மெல்ல அந்த வண்டியிலிருந்து கீழே இறங்கினாள். தாரிகா வண்டியிலிருந்து இறங்கியதும் செழியனும் வண்டியிலிருந்து இறங்கியவன் வண்டி மீது சாய்ந்தவாறே நின்று தன் இரு கைகளையும் மார்புக்கு நடுவில் கட்டியபடி அவளை பார்த்தான். தாரிகா அவன் முகம் பாராது அங்கும் இங்கும் சுற்றி பார்த்து கொண்டே இருக்க, செழியன், என்ன யாருன்னா வர்றாங்களான்னு பார்க்கறியா என்று கேட்டான். ஏற்கனவே பயத்தில் இருந்தவள் அவன் குரல் கேட்டதும் மேலும் பயந்து தலையை கீழே குனிந்தபடி இல்லை என்று தலையாட்டினாள். செழியன், நான் எதுக்கு இங்கே கூட்டிட்டு வந்திருக்கேன் தெரியுமா என்று கேட்க, அவன் முகம் பாராது இல்லை என்று மட்டும் அவள் தலையசைக்க, அதை பார்த்து எரிச்சலான செழியன், என் முகத்தை கொஞ்சம் நிமிர்ந்து பாரு தாரிகா என்றான். தாரிகா கலங்கிய கண்களுடன் அவன் முகத்தை நிமிர்ந்து பார்க்க, அவள் கண்ணிலிருந்து கண்ணீர் வருவதை பார்த்தவன், ஏய், இப்போ எதுக்கடி நீ இப்படி அழுவுற? நான் என்ன உன்னை கடத்திட்டு வந்திருக்கேனா? நான் உன் செழியன்டி, உனக்கு தெரியலையா? ரெண்டு பேரும் ஒன்றா விளையாடி இருக்கோம், என்னமோ யாரோ மாதிரி என்கிட்ட நடந்துக்கிற என்று கேட்டான். நீங்களும் அப்படித்தானே நடந்துக்கிட்டீங்க? முதல் தடவை என்னை பார்க்கும்போது நீங்கள் என்ன பண்ணீங்க என்று தழுதழுத்த குரலில் அவள் கூற, செழியன் தன் தலையை அழுத்தி கோதியவன் கண்ணீரை துடைத்தபடி அவள் கண்களை தன் கைகளில் ஏந்தி, பேபி, நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. உன்னை பார்த்த சந்தோஷத்தில் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. உன்னோட இந்த கண்ணில் நான் என்னையே தொலைச்சிட்டேன். அதான் நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லை, நீ என் பொண்டாட்டிடி. உன்னை பார்த்த அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன். இந்த ஜென்மத்தில் கல்யாணம்னா அதுவும் உன் கூட மட்டும்தான். அப்படி மனசில் நினச்சிட்டு அந்த மாதிரி பண்ணிட்டேன் என்று கூறினான். அவன் கூறியதை கேட்ட தாரிகாவின் கண்கள் அதிர்ச்சியில் மேலும் விரிந்தது. அவளின் கருவிழிகளை கண்டவன், இப்போ கூட பாரு, என்னை அதிர்ச்சியா பார்க்குற? உன் கண்ணில் நான் தொலைஞ்சிட்டேன், என்னால் முடியலை. நிஜமாக நான் யார்கிட்டையும் இந்த மாதிரி ஃபீல் பண்ணதே கிடையாது என்று கூற, தன் கன்னத்தை பற்றி இருந்தவன் கைகளில் இருந்து முகத்தை எடுத்தவள் வேண்டாம் என்று தலையாட்டினாள்.
அவன் செயலை பார்த்து குழப்பமடைந்த செழியன், உனக்கு என்ன பிடிக்கலையா? நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு என்ன தப்பா நினைக்கிறியா என்று கேட்க தாரிகா ஏதும் பேசாமல் அமைதியாக இருந்தாள். அவள் அமைதியை பார்த்து எரிச்சல் அடைந்த செழியன் ஒரு பெருமூச்சு எடுத்து விட்டபடி, இதோ பாரு தாரிகா, நான் உன்கிட்ட தெளிவாக எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். இதுக்கு மேலே நான் உன்னை எப்படி நம்ப வைக்கிறது? சரி, வீட்டில் எல்லார்கிட்டையும் பேசணுமா? சொல்லு, நான் பேசுகிறேன் என்றான். நமக்குள்ள சரி வராது என்றாள். அவள் கூறியதை கேட்ட செழியன், என்ன சரி வராது என்று சிறிது நேரம் யோசித்தவன், சரி, என்னை பற்றி நீ என்ன தெரிஞ்சுக்கணும்னா நான் என்ன செய்யணும் சொல்லு என்று கேட்க, உங்களை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும் என்றாள். அதை கேட்ட செழியனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்னை பற்றி தெரியுமா, எப்படி என்று புன்னகையுடன் கேட்க, மிதுன் அண்ணா அடிக்கடி சொல்லுவாங்க என்று கூறினாள். ஓ அப்படியா, சரி, இப்பதான் என்னை பற்றி உனக்கு நல்லா தெரியும்ல, அப்புறம் ஏன் என்னை பிடிக்கல? ஒருவேளை முடி வளர்த்து குடுமி போட்டிருக்கேனே, அது பார்க்க ரொம்ப அசிங்கமா இருக்கா என்று கேட்டான். வாழ்க்கைக்கு அழகு முக்கியம் இல்லைங்க என்றாள். அதை கேட்ட செழியனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்ன சொல்ற தாரிகா என்று கேட்க, ஒரு பையன் அழகா இருந்துட்டா மட்டும் அவனை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுங்க. அதையும் தாண்டி அவனை நம்பி வந்த பொண்ணை அன்பா பார்த்துக்கணும், பாதுகாப்பா இருக்கணும், அவளை முழுமையா நம்பணும், இதுதான் முக்கியம் என்றாள். நீ இவ்வளோ அழகா பேசுவியா பேபி என்றான். நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், இப்போ யாருக்கும் தெரியாது. உங்ககிட்ட இதை பற்றி சொன்னால் நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீட்டில் எல்லாரும் மிதுன் அண்ணாவுக்கும் சண்மதிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க என்று கூற, அதை கேட்ட செழியனுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. மிதுன் அண்ணா இதுக்கு ஒத்துக்கலை என்றாள். அதை கேட்ட செழியனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஏன், என்னாச்சு? என் தங்கச்சிக்கு என்ன? சண்மதி ரொம்ப நல்ல பொண்ணு, ஏன் மிதுன் வேணாம்னு சொல்கிறான் என்று கேட்க, சண்மதி நல்லா படிச்சிருக்கா, பட்டணத்தில் வளர்ந்துருக்கா, அவளுக்கு இந்த இடமெல்லாம் செட் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் அவள் உங்களோட சேர்ந்து பிஸ்னஸ் பார்த்துக்கணும்னு அடிக்கடி சொல்லுவா. அப்படி இருக்கிறவளை இந்த கிராமத்தில் அடைச்சி வைக்கக்கூடாது. இதெல்லாம் யோசிச்சு தான் அண்ணன் அவங்கள கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். வெளியே பொண்ணு தேட சொல்லியிருக்கான் என்றாள். அதை கேட்ட செழியனுக்கு தாரிகா என்ன சொல்ல வருகிறாள் என்பதை புரியாமல் இருந்தது. நீ இதனால் என்ன சொல்ல வர என்று கேட்க, அண்ணன் சொன்ன பதில் தான் நானும் சொல்கிறேன். நீங்கள் எல்லாம் பட்டணத்தில் வளர்ந்தவங்க, எங்களுக்கும் உங்களுக்கும் ஒத்து போகாது. பார்த்த உடனே உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கலாம், ஆனால் வாழ்க்கைக்கு இதெல்லாம் ஒத்து வராது. நடந்ததெல்லாம் மறந்துட்டேன். நீங்கள் உங்கள் வழியை பாருங்க, நான் ஏன் வழியை பார்க்கறேன் என்று அவன் முகம் பார்க்காது தலை குனிந்து கொண்டே கூறினாள். அதை கேட்ட செழியனுக்கு கோபம் வர நேராக அவளை நெருங்கிச் சென்றவன் அவளின் தாடையை பற்றி தன்னை பார்க்கச் செய்து, பொய் சொல்லாத தாரிகா, உன் கண்ணில் நான் பார்த்தேன், உனக்கு என்ன பிடிச்சிருக்கு, உண்மையை சொல்லு என்று கத்த, தாரிகா மீண்டும் கண் கலங்கியபடி, என்னால் உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, எனக்கு என் குடும்பம் ரொம்ப முக்கியம் என்று கூறினாள். அவள் கண்களை பார்த்தவன் அவள் தாடையில் இருந்து கையை எடுத்தபடி, இதுதான் உன் முடிவா என்று கேட்டான். தாரிகா அவள் முகத்தை பார்க்காமல் வேறுபுறம் திரும்பி ஆமாம் என்று கூற, செழியன், என்ன பாருடி என்றான். தாரிகா தன் மனதை தைரியப்படுத்தியவள் அவள் கண்களை பார்க்க, செழியன், உன்னோட முடிவை சொல்லிட்ட, நான் என்னோட முடிவை சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ. இந்த ஜென்மத்தில் உன் கழுத்தில் தாலின்னா அது நான் கட்டுறது மட்டும்தான் இருக்கணும். இதை நீ இல்லை யாரு நினச்சாலும் மாற்ற முடியாது. இந்த செழியன் ஒன்று நினச்சா அதை கண்டிப்பாக முடிப்பான். நான் முதன் முதலாக ஒரு பொண்ணை மனசார நேசிச்சேன்னா அது நீதான். நான் சாகிற வரைக்கும் அது நீயா மட்டும்தான் இருப்ப என்று கூறினான். அவன் கூறியதை கேட்ட தாரிகா கண்ணில் இருந்து நிற்காமல் கண்ணீர் வந்து கொண்டே இருந்தது. செழியன் அவள் கண்ணீரை துடைத்து விட்டபடி, நீ எப்போ என் காதலை ஒத்துக்கிறியோ அதுவரையும் இந்த செழியன் உன் கண்ணு முன்னாடி வரமாட்டான் என்று கூறியவன் வேகமாக தன் பைக்கில் சென்று அமர்ந்து பைக்கை ஸ்டார்ட் செய்தான். அவன் சொன்னதை கேட்ட தாரிகாவின் மனதில் ஆழமாக பதிய தன் கண்களை அழுத்தி துடைத்தவள் அவன் அருகில் சென்று பைக்கில் அமர்ந்தாள். அவளை அழைத்து வரும்பொழுது இருந்த மகிழ்ச்சி அனைத்தும் இப்பொழுது இல்லாது போக செழியன் ஏதும் பேசாமல் அமைதியாக வண்டியை ஓட்டிக்கொண்டு வந்தவன் மிதுன் வீட்டு முன்பு நிறுத்தினான். தாரிகாவும் வண்டியிலிருந்து இறங்கியவள் அவனை திரும்பி பார்க்க செழியன் வண்டியிலிருந்து இறங்கி நேராக வயலை நோக்கி சென்றான். தாரிகா செல்லும் அவனையே பார்த்து கொண்டிருக்க அவள் மனதில் சொல்ல முடியாத போராட்டம். அவன் தலை மறையும் வரை நின்று பார்த்தவள் அவன் சென்ற பிறகு வேகமாக ஓடி வந்து தன் அறைக்குள் நுழைந்தவள் கதவை சாற்றி கதறி அழுதாள். அவள் ஏன் அழுகின்றாள் என்று அவளுக்கே தெரியவில்லை. அவள் மனமும் அவளிடம் பல கேள்விகள் கேட்கும். அந்த கேள்வி எதற்கும் அவளுக்கு பதில் சொல்லவே தெரியவில்லை. கண்ணீர் வற்றும் வரை அழுது கரைந்தாள். செழியன் வயலை நோக்கி நடந்து சென்று கொண்டிருக்க அவன் மனம் ஏனோ தாரிகா கூறியதை நினைத்து கொண்டிருந்தது. செழியன் வருவதை பார்த்த மிதுன் வயலிலிருந்து வேகமாக வெளியில் வந்தவன், டே மாமா என்று கத்தியபடி வேகமாக ஓடி வந்து அவனை கட்டி அணைத்து கொண்டான். மிதுனை பார்த்த செழியனுக்கு மகிழ்ச்சி தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எப்படிடா இருக்க மச்சான் என்று கூறியபடி அவனை கட்டி அணைக்க இவர்கள் இருவரையும் பார்த்த அரவிந்தனுக்கு தங்கள் பழைய ஞாபகங்கள் நினைவுக்கு வந்தது. நான் நல்லா இருக்கேன் மாமா, நீ எப்படி இருக்க என்று மிதுன் கேட்க, நான் நல்லா இருக்கேன் மிதுன் என்றான். டே மாமா, என்னடா வேற மாதிரி வந்து நிற்கிற? இவ்வளவு நீளமா முடி வளர்த்திருக்க, கலர் வேற அடிச்சிருக்க, ரொம்ப அழகா இருக்கடா, பார்க்க செமையா இருக்கு என்று மிதுன் கூற, ஏண்டா நீ வேற இந்த முடியை வளர்த்துக்கிட்டு வீட்டில் என்னை எப்படி தெரியுமா திட்டிட்டு இருக்காங்க என்றான். விடுடா மாமா, ரொம்பவே அழகா இருக்கு உனக்கு என்று மிதுன் கூற அதை கேட்டு சிரித்த செழியன், என்னடா இங்கே எதனா ஜிம் ஓப்பன் பண்ணியிருக்காங்களா, நீ இவ்வளவு ஃபிட்டா இருக்க என்று கேட்க, இந்த மண்ணில் வந்து வேலை செஞ்சு பாருடா மாமா, எந்த ஜிம்முக்கும் போக வேண்டிய அவசியமே இருக்காது என்றான் மிதுன். செழியன் புன்னகையுடன், நீ சொல்றது சரிதாண்டா என்று கூறி அந்த வயல் வரப்பை பார்த்தான். இருவரும் பேசிக்கொண்டே அங்கிருந்த மரத்தடியில் சென்று அமர செழியன் மிதுனையே பார்த்து கொண்டிருந்தான். மிதுன், என்னடா மாமா அந்த மாதிரி பார்க்கற என்று கேட்க, ஷண்மதியை பற்றி ஒன்றுமே கேட்கல என்றான். ஷண்மதி என்ற பெயரை கேட்டதும் மிதுன் சட்டென்று அமைதியானான். நட்பாக இருக்கும் குடும்பம் உறவாக மாற வேண்டும் என்ற காரணத்திற்காக ராஜு தன் மகள் சண்மதியை அரவிந்தன் வீட்டுக்கு மருமகளாக்க வேண்டும் என்று பேசி முடிவெடுத்தனர். சிறு வயதிலேயே மிதுனும் சண்மதியும் ஒருவருக்கொருவர் பாசத்துடன் பழகி வந்தனர். இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை கொடுக்க மறந்துடாதீங்க. Thank you friends.